வீடு தோட்டம் அமைக்க இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு தரை இருக்கும். அந்த தரையில் வந்து உங்களுக்கு 2 to 3 அடி அகலத்தை வச்சுக்கிட்டு அதை பள்ளம் வந்து ஒரு 3/4 அடி அல்லது 1 அடி வரைக்கும் பள்ளத்தை கொண்டு வந்து அப்புறம் டேப்பராக, அதாவது ஓவல் சைஸ்லேயோ அந்த வி ஷேப்லேயோ கொண்டு வந்து மண்ணை அமைச்சிருங்க. இதுதான் பெட்டு அமைக்கிறதுக்கான குழி. அது நீளம் வந்து உங்களுக்கு எவ்வளோ லென்த்து இருக்கலாம். அகலம் வந்து நீங்கள் 2 அடியா 2.5 3 4ங்கிறத வச்சுக்கலாம். 4 தாண்ட வேண்டாம். அதனால 4 தாண்டி போகும்போது அந்த பக்கம் நீங்கள் நடக்க செய்ய இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் இடம் இருக்கணும், இந்த பக்கம் இடம் இருக்கணும். அதுக்கெல்லாம் இடம் விட்டு அதுக்கு 2 2.5 3ங்கிறத அகலத்தை விரிச்சுக்கிட்டு நீளம் வச்சுக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கு ஒரு 2 அடி 5 அடி வச்சுருக்கோம் அந்த இடத்த பொறுத்து. இப்போ நம்ம இது வந்து என்னென்ன பண்ணுவோம், பெட் அமைப்போம். அந்த பெட் அமைக்கிறது நான் சொல்ல பெட் அமைச்சிட்டு இது குப்பை பாத்தி. குப்பை பார்த்தீங்க, குப்பையில் தான் எல்லா செடி வருது. குப்பையில் எல்லா உரங்களும் இருக்குது, எல்லா செடி இருக்குது. அப்போ குப்பையை எந்த குப்பையும் பாருங்கள், இந்த உரம் இல்லாமே வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ குப்பையில் எல்லாமே இருக்குது. அப்போ நம்மளோட வீட்டில் கிடைக்கக்கூடிய கழிவு காய்கறிகள், கீரைகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய இலை தழைகள் இதெல்லாம் மக்கி காஞ்சி கிடக்கும். இது எடுத்து எடுத்து எப்படி பெட் அமைக்கணும்னு நாளைக்கு நான் சொல்கிறேன். பெட் அமைச்சாச்சுன்னா குப்பை மாதிரி நீங்கள் நம்ம மேட்டை அமைக்கணும். அந்த மேட்டிலேருந்து, அந்த குப்பை மேட்டிலேருந்து நீங்கள் அதுக்குள்ளே மண்ணில் எப்படி அமைச்சாச்சுன்னா அது விதையை ஊனி நீங்கள் வளர்த்துட்டு வந்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ஒரு 5 வருஷத்துக்குலேருந்து 8 வருஷத்துக்கு இந்த பெட்டு வந்து பயன்படுத்திட்டு இப்போ வீட்டு தேவையான காய்கறி, கீரை எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த குப்பை பாத்தி என்ற முறையில் நம்ம வீட்டு விவசாயம் பண்ணலாம். இதே மாடி தோட்டம் வரும்போது அது வேறு மாதிரி பெட் அமைக்கிறது காலச்சீட்டில். இப்போ தரையில் எப்படி வளர்க்குறது நான் கற்றுக்கலாம். நன்றி. லேயராக என்ன பண்ணுறோம், பெரிய கட்டைகள் திண்டுகள்லாம் அவங்களுக்கு உங்கள் வீடு பக்கத்தில் உள்ள எங்கெங்கே கட்டைகள்லாம் போட்டுருப்பாங்க, மரங்கள் வெட்டி செஞ்சு சாஞ்சி இருந்து அந்த கட்டைகளை முதல்ல போட்டுவிட்ருங்க. அது ஒரு அடிக்கிட்ட போதும். இப்படியே வந்து இதில் அடிக்கிட்ட போதும். இதை போட்டு போட்டு போதும். ஆஃப் பண்ணு. மரம் ஆனால் அது கனஜீவாமங்கிறது என்னது, நம்ம சாணி பசுஞ்சாணத்தில் எடுத்து நம்ம ஒரு கனஜீவம் பண்ணியிருக்கோம். அது ஊற வச்சு கரைச்சிருக்கோம். இது சும்மா ஒரு லேசாக குளிக்கிட்டா போதும். இது இல்லாட்ட பரவாயில்ல. இது மேக்ஸிமம் கனஜீவாமிர்தம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். அது ஊற வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். போதும். மண்ணாலேயே நிறத்த வேண்டியதான்.
இப்படி போட்டு வைக்க போதும். அடுத்து வந்து நீங்கள் வந்து நம்ம காஞ்ச சருகுகளை போட ஆரம்பிப்போம். அப்படி அடுத்து காஞ்ச சருகு போட ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன என்ன காஞ்ச இது இருந்தால் சரி, இலைகள் போடுங்க. அப்படி ஆஃப் பண்ணி ஆமாம். இப்போ காஞ்ச பச்சையாக இருக்கக்கூடிய என்ன வேஸ்ட் கிடைக்குதோ அதையும் அந்த காஞ்ச புல் ஏதாவது புல் வகை இருந்தால் இதை கனஜீவாமிர்தத்தை ஊற வச்சுருக்கோம்.
அண்ணா இது உரத்துக்கா மக்கறக்கா சாணிப்பால் உரத்துக்கு.
இப்போ ஃபுல்லாக மண்ணு போட்டு போகிறோம். மண்ணை போட்டு மூட பண்ணிக்கலாம். அப்படி ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா வைக்கல் போடணும். தூர போட்ட பச்சை இதுக்கு மேலே வந்து காஞ்ச வைக்கல், ரொம்ப காஞ்ச சருகு, ரொம்ப நைஸாக இருக்கணும். அப்போ அதை வேகமாக வைக்க அடுத்தடுத்து உரத்துக்கு கொண்டு போகணும். இப்போ சருகு நீங்கள் போட்டுக்கிறோம்.
இதேபோல் நீங்களும் வளர்க்க ஆசைப்பட்டு ஆர்வம் இருந்து அக்கறையும் இருந்தால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். முழு இயற்கையும் ஆலோசனை வழங்க தயாராக இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையும் ஆரோக்கியத்தையும் கட்டாயத்தில் இருக்கும்.
மண் ஒரு 3 இன்ச்சு எடுத்துப்போம். அந்த மண்ணப்போ மேலே ஒன்று போல போட்டுடணும். இப்போ மேலே மண் இது வச்சு அது போல போடுவோம்.
அப்படி அப்படி. இந்த மண்ணில் எங்கே எடுத்ததுன்னா, நீங்கள் ஒரு கோயில் பக்கம் உள்ள தோப்புக அல்லது வந்து ஏதாவது வெறும் தரை உள்ளது, நல்லா மரம் இருந்து அது இலையும் கீழே விழுந்து அந்த மேல்மண், இந்த மேல்மண் பார்த்தா கீழே மரங்களுடைய எல்லா கழிவையும் கீழே கொட்டின பிறகு அது மக்கி அது மண்ணாக்கி அதை சாப்பிட்றதுக்கு மண்புழு வந்து வந்து அது உற்பத்தி பண்ணி அது உடைய உரம் போட்டிருக்கும். இப்போ மண்புழு உரத்துக்கு போகாதீங்க. இந்த மாதிரி மண் தோண்டி எடுத்தாலே மண்புழு அங்கே இருக்கும், இந்த முட்டை இங்கே இருக்கும். இப்போ உள்ள போட்டு என்ன ஆகும், அது மண்புழு தண்ணி உற்பத்தி பண்ணிக்கணும். இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு பார்த்தா மண்புழு பார்க்கலாம். அப்போ அப்படியே மண்ணை வந்து மேலே போட்டு விட்டுருங்க. கழிச்சு போகும்போது என்ன மண்புழுக்கா? இந்த மண்புழு. இப்போ மண்புழு ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. அப்போ மண்புழு தனியாக போகக்கூடாது, மண்புழு உரம் தேவையில்லை, மண்புழு உருவாக்கணும். அந்த மண்புழு சாப்பிட்றதுக்கு தான் நல்லா இது ஆகிறதுக்கு தான் நம்ம வந்து கனஜீவாமிர்தம் ஒன்று உற்பத்தி பண்ணிவிட்டு தயாரிச்சுட்டு அதை பொடி பண்ணி பொடி அப்பப்போ மிக்ஸ் பண்ணி போட்டே இருக்கும். அப்போ இது வந்து பெட்டுக்கு அமைக்கணும், கழிவில் போகிறோம் அதை கொஞ்சம் ஊற்றிக்கணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாரத்துக்கு ஒரு நாள் கரைச்சி கரைச்சி ஊற்றிட்டே இருக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா செடிமெண்ட் ஆகி அது ஒரு ஸ்டேஜ் வரும். அப்போ ஊற்றி விட்டுருலாம். இது உங்களுக்கு எப்பப்போ சேர்ந்தோ எப்போ தண்ணி வைக்கிறதோ அப்போல்லாம் என்ன பண்ணுவோம், அதை சேர்ந்து வச்சுக்கணும். இந்த இங்கே ஒரு இருக்கா? அப்போ மண்புழு நீங்கள் ஆட்டோமேட்டிக் கிடைக்கும். பார்த்து பெருசு பெருசாக உள்ள சொன்ன எடுக்கும். அந்த பின்னாடி ஃபுல்லாக மேமண் நான் போய் பார்த்தா ஏகப்பட்ட மண்புழு பெரு பெருசாக இருக்கு.
அந்த
புழு பெருசு புழு தண்ணி கிடக்கு. அப்போ இதெல்லாம் மண்புழு ஆட்டோமேட்டிக் உருவாயிடும். நீங்கள் எடுக்கும் பார்த்தீங்களா? கண்ணு தெரிஞ்சதா?
ஆமா, இருந்தது.
ஆ.
இருந்தது.
அப்போ தண்ணி தெளிச்சு வச்சாச்சுன்னா இப்போ இந்த காய்கறி உங்கள் வீட்டு காய்கறி எடுத்துவாங்க.
அதை எப்படி போட?
இனிமேல் வந்து காய்கறி எப்படி பண்ணுவோம், செட்டில் வைக்கும். இப்படியே வச்சுட்டு போயிடணும். என்ன கிடைக்குதோ, என்ன காய் கிடைக்குதோ இப்படியே வச்சு இது மேலே ஆக்கிக்கணும். அங்கே மண் வந்து ஏற்கனவே எடுக்கிறீங்க, மண் மேலே போட்டுவிட்டும். இப்படி நீங்கள் குப்பையில் அப்படியே பறக்கிட்டு வரணும். இப்போ இது வரைக்கும் கொண்டு வந்துடணும்.
ஏன்னா இதை மூடணும்ல.
ஆமாம், இந்த மண்ணுக்கு இந்த மண் எடுத்து வச்சிங்களே, லேசாக போட்டு போட்டாங்க.
அந்த மண் எடுத்து சரி, பறக்காம இருக்கிறதுக்கு.
இப்போ நீக்க போன அவசியம் இல்லை, பறக்காம இருக்கு ஓட்டினா போதும், ரொம்ப ஒன்றும் அவசியம் இல்லை.
சரி
இது பறக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கு முடி விட்டு போங்க.
சரி.
நான் அங்கே இருக்க மண்ணை கொஞ்சம் போட்டுருங்க.
ஆ, இந்த அப்படியே மண் எடுத்து அப்படியே
வந்துச்சு. ம்.
நட்டு வைக்கவா?
இப்போ போட்டால் போதும்.
புதினா மல்லி வராதுல்ல
நல்லா தூள் பண்ணால் நல்லா காஞ்ச மாதிரி ஈஸியாக ஆயிரும். நல்லா இப்படியே போட்டு போட்டால் போதும்.
ம்.
நட்டு வைக்கவா?
ஆ வேண்டாம். ஆ, ஆஃப் பண்ணி
மல்லி வேற.
ம்.
நல்லா கும்மியலாகவே போடுங்க. அன்றைக்கே சேர்த்து அப்படி சேர்த்து விட்டுருவேன்.
அக்காவுக்கு வேலை ஈஸியாகிடுச்சுல. நம்ம குப்பை நம்ம 3 போட்டு வைக்கணும்.
ஆ,
ஆ.
நல்லா ஃபினிஷிங் பண்ணி ஒன்று போல் வச்சுக்கணும் பார்க்குறதுக்கு. ஆமாம், அப்போ இந்த பார்த்தீங்கன்னா வந்துச்சா? இப்போ இந்த இது அப்படியே என்ன பண்ணோம், கொண்டு வரணும். இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டு காய்கறி கழிவுகள், அப்போ காய்கறிகள்லாம் சென்டர் போட்டு போட்டு குமிச்சிட்டு வரணும். அது தண்ணி ஊற்றிட்டே வரணும். கொஞ்சம் அதே மக்கி அப்படி வரும். இது அப்பப்போ தேவைப்படும் போதெல்லாம் செடிக்கு சார்ந்த மாதிரி அப்படியே விரித்து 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 அப்படியே குப்பை மாட்டை ஆக்கணும். இந்த குப்பை மாட்டை ஆக்கியாச்சுன்னா இது குப்பை பாத்தி. அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெறும் கீரைகள், கீரை விதைப்பீங்க. இந்த ஜானில் பார்த்தீங்கன்னா சிறு காய்கறிகள், முள்ளங்கி, கேரட்டு, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், பீட்ரூட் அந்த வளர்க்குறது. கொடிக்காய்கள், தக்காளி இந்த பக்கம். இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், கீரை இப்படி சொல்லி செடி வகைகள். அப்போ 3 அடுக்கு குப்பை பாத்தி, 3 அடுக்கு விவசாயம். அப்படி அடிப்படையில் வீட்டு தோட்டமாக வச்சுருக்கிறோம். இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு 3 மாதம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அப்போ அடுத்த போய் பண்ணிட்டு பேசிக்கலாம். நன்றி.
இப்போ வந்து மண்ணில் நல்லா விதை கலந்துருக்கு. கலந்து இது வந்து தண்டிக்கீரை அப்படியே எங்கே கேப் இருக்கோ அப்படியே போட்டு வாங்க. அந்த அந்த மாதிரி எடுங்க, போட்டு. இது மண்புழு ஜாஸ்தி உலாவான மண்ணுனால இது வந்து மண்புழு உரம் ஆட்டோமேட்டிக்காக இதை கழிச்சு போகும். நீங்கள் மண்புழுவுக்கு உரத்துக்கும் தனி தேடாதீங்க. எங்கே மண்புழு வாழுதோ அதை பார்த்து மண் எடுக்கணும், மண் எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் ஏன்னா வெயில் நேரம், வெயில் தாக்கக்கூடாது. அதுக்கு சரி எடுத்து சும்மா அப்படியே மூலாக்கு மாதிரி இந்த கீரை வேணும்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து மண்புழு உரம் மாதிரி தான் நம்ம தரையில் எடுக்கிறனால அது மேலே ஒரு 2 இன்ச்சு மண் எந்த இடம் இருக்கோ, எந்த இடம் ஈரப்பதம் இருக்கோ, எந்த மரம் இருக்கோ, எந்த பக்கம் இலை தலை விழுந்த மக்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு மண்புழு உரம் மாதிரியே மக்கி தொழு உரம் மண்புழு உரம் எல்லாம் சேர்ந்து இருக்கு. அப்போ அந்த விதையை வந்து கீரை விதைகளை கீரை நேர்த்தி பண்ண முடியாது. இந்த மண் இந்த மாதிரி மண்ணை போட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே பறக்க போகிறதுக்கும் சரியா இருக்கும்.
ஒரு மாதத்தில் அதனுடைய அறுவடைக்கு தயாராகி வளர்ந்திருக்கின்றது. நான் விதைத்து 21 நாள் கழித்து நீங்கள் அறுவடை தயாராகும். இப்பொழுது அந்த குப்பை பாத்தியில் நம்ம விதைக்கப்பட்ட கீரைகள் ஓரளவுக்கு ஆரம்ப கட்டத்தினால அதிகமாக முளைப்பு இல்லாட்டாலும் மேக்ஸிமம் நல்லா வளைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அறுவடை பண்ணி நம்ம தேவையை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ எளிய முறையில் நமக்கு வீட்டு குப்பை பாத்தி முறையிலேயே அந்நேரமே நமக்கு போட்டு நம்ம செடி வளர்க்க முடியும். சில பேருக்கு வந்து கம்போஸ்ட் பண்ணி 3 மாதம் காத்திருந்து அதை பிறகு மண்புழு உரம், பிறகு காயப்பித்து இப்படிலாம் பேக்கெல்லாம் தயார் பண்ணி போகிறத விட இப்படி எளிய முறையில் நம்ம ஈஸியாக போட்டு விதைக்க தொடங்கிட்டோன்னா ஒரு அடுத்த இன்னும் ஒரு 60 நாளில் முழுமையான ஒரு மக்கும் ஒரு உரமாக நிற்கும். அப்போ இன்னும் நம்ம அடுத்து காய்கறிக்கு தேவையானதை நம்ம விதைக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ காய்கறியை நம்ம ஒரு அறுவடை பண்ணி நம்ம சாப்பிட்ட பிறகு காய்கறிகளையும் நாம் விதைக்க தொடங்கலாம். இப்போ நம்ம குப்பையை வந்து அதுக்கு மேலேயே வந்து அப்பப்போ நம்ம வீட்டுக்கு கழிவுகளெல்லாம் அந்த நடுமத்தியில் போட்டுகிட்டே வரணும். போட்டு வர வர அதோட உரம் வந்து நமக்கு வந்துகிட்ருக்கும், அது மக்கிக்கிட்டே இருக்கும். அடுத்து அடுத்து நமக்கு அந்த செடிகளுக்கு தேவையை நம்ம புதுசாக உரம் எதுவும் விலைக்கு வாங்க வேண்டிய தேவையில்லை. பராமரிப்பு செஞ்சால் போதும். நம்ம கனஜீவாமிர்தம் சொல்லியிருக்கோம், அதை அப்பப்போ தெளித்து விடுறது. கொஞ்சம் பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு, பூச்சி விரட்டிகளுக்கு நம்ம வீட்டிலையே வேப்பிலை, நொச்சி இலை எதாவது இருக்கும், அதை வச்சு நம்ம கரைசல் தயார் பண்ணி போட முடியும். இந்த அறுவடை முடிஞ்ச பிறகு பட்டம் பார்த்து அந்தந்த மாதங்களுக்கு ஏற்றவாறு பல காய்கறி விதைக்கலாம். வாரத்திற்கு 3 நாட்கள் கீரையை உணவாக உட்கொள்ளும் பொழுது நமது உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகள் வெளியேறும், எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடல் வலிமை பெறும், ஆயுளும் ஆரோக்கியமும் கூடும். நன்றி.
நம் தோட்டம் நாம் ஆரோக்கியம் என்ற ஒரு புரிதலோட எல்லா குடும்பங்களும் நாம் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற கற்றுக் கொடுத்து கற்றுக்கொள்வோம் என்ற அடிப்படையில் பயணிச்சிட்ருக்கோம். உங்களுடைய ஆதரவு இருந்தால் இன்னும் முன்னேறலாம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.